Allavai Thadupom News சேனலுடன் இணைந்து.
மது போதையில் சாலையில் புரண்டு கலாட்டா செய்த இளைஞர் அப்புறப்படுத்த வந்த காவலரை காலால் தாக்கி அட்ராசிட்டி தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். மது அருந்திவிட்டு சாப்பிட வீட்டில் இட்லி மட்டும் இருந்ததால் அசைவம் தேடி உணவகம் சென்று தகராறு. சென்னை தாம்பரம் அடுத்த மாடப்பாக்கம் பிரதான சாலை நூத்தஞ்சேரி ஜோதி நகரில் நேற்றிரவு குடிபோதையில் உணவகத்திற்கு சென்ற நபர் ஒருவர் உணவகத்தில் ஓசியில் சிக்கன் ஆம்லெட் கேட்டுள்ளார். தர மறுத்த உணவக ஊழியர்களை மதுபோதையில் தாக்கியுள்ளார். இதனால் உணவக ஊழியர்கள் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தனர். காவல்துறையினர் வந்தவுடன் அவர்களை பார்த்த மதுபோதை ஆசாமி மாடப்பாக்கம் பிரதான சாலையில் உருண்டு புரண்டு அட்ராசிட்டி செய்துள்ளார். போதை இளைஞரை தலைமை காவலர் கந்தன் அப்புறப்படுத்த முற்பட்ட போது காவலரை காலால் எட்டி உதைத்தார். பின் பொதுமக்கள் உதவியோடு அவரை சாலையோரம் அப்புறப்படுத்தி அவரது உறவினர்களை அழைத்து அனுப்பி வைத்தனர். போதை ஆசாமி சாலையில் படுத்து உருண்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. விசாரணையில் அவர் மது போதையில் மனைவியிடம் சாப்பிட சிக்கன் கேட்டுள்ளார். இட்லி போட்டதால் சண்டையிட்டு உணவகத்திற்கு வந்து தகராறு செய்தது தெரிய வந்தது. அவர் மீது சாதாரண பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.
Allavai Thadupom இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.